பதவி சுகத்துக்காக வளைஞ்சிட்டு இருக்காரும்மா, வேற எதுவும் இல்லை. பதவி சுகத்துக்காக வளைஞ்சிட்டு இருக்காரு.
இவங்களே ஒன்றும் சேரலையே, இவங்க நாலு பேர் நாலாக உடஞ்சிருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்தா அவங்களும் சேர்ந்து வந்தால் வெற்றி வாய்ப்புக்கு ஓரளவு வாய்ப்பு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களே உள்ளுக்குள்ளே சேராமல் இவர் நான் தான் பெரிய ஆள் நான் தான் பெரிய ஆள் இருக்கும்போது எப்படி வர முடியும்? அதனால எல்லாரும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் ஒன்றும் சேர மாட்டாங்க, கடைசி நேரத்துலலாம் தெரியும். அது சந்தேகம்தான் சந்தேகம்தான். ஏன்னா திடீர்னு இப்போ பாஜக அவர் கழட்டி விட்டால் பாஜக மற்றவங்களை வச்சு கூட்டணி அமைச்சு அவங்க போயிடுவாங்க. இந்த எம்பி இதில் நடந்த மாதிரி பிஜேபியை தனியாகவே ஒரு கூட்டணி அமைச்சிட்டு போயிடும். இப்போ இவரை நம்ப மாட்டாங்க. இதே நிலைமைக்கு தான் எம்பி நடந்த மாதிரி தான் இப்போவும் வந்து வந்துடும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
முதல்ல எடப்பாடியவே வந்து எல்லா மக்களும் ஏற்றுக்கல. அவருடைய மா மாவட்டம்னு சொல்லக்கூடிய கொங்கு மாவட்டங்களில் வேணுமா ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் அதிமுகன்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி தொண்டர்கள் வந்து அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்களான்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, கட்சி சிதறி இருக்கக்கூடாதுன்றதுக்காக.